கத்திரி, கத்திரியில வந்து குஜராத் முள் கத்திரி, அதே மாதிரி இது வந்து மயில் கத்திரி, மோர்பிச் அப்படிங்கிற பெயர்ல குஜராத்ல வந்து இந்த கத்திரிக்காய்க்கு பெயர் சொல்றாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். போன டைம் நான் போகும்போது கேரளால காயாவே கிடைச்சது. காயா கிடைச்சதை நாங்க சமையல் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. அடுத்தது இது குஜராத்தோடைய கத்திரி தான், கோர்க்கின்னு சொல்றாங்க அவங்க ஊர்ல. அது இதுலயும் முள்ளு பாருங்க, ஆனா தொட்டைங்கனாலே அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டா இருக்கும். டேஸ்ட் வந்து இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா காயா மொத வந்து சாப்பிட்டு பாக்குறது சுவை எப்படி நல்லா இருக்கு, நம்ம மண்ணுக்கு எப்படி நல்லா வருது அப்படிங்கறதெல்லாமே ஆவணப்படுத்துறோம். அப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தான் சாப்பிட்டு பார்த்து. ஸோ குலச கத்திரி, இது எழுதிருங்க டேக் எழுதாம. மட்டுக்குலா, மாங்காய் கத்திரி. இந்த மாங்காய் கத்திரி பார்த்தீங்கன்னா பூ வந்துட்டு ஊதா நிறத்துல இருக்குங்க. சிலர் வந்து இது என்னங்க மாங்காய் கத்திரின்னு சொல்றாங்க, இது வழுதுன மாதிரி இருக்கு அப்படின்னு. இல்லைங்க, இதனுடைய பூ நிறம் வந்துட்டு ஊதா நிறம். இதுல வந்து வழுதுனங்காயில நிறைய வகைகள் இருக்குது. இப்ப அடுத்தடுத்து நிறைய இருக்குது அதுல. அது இல்லாம பூக்கள் வெள்ளை நிறத்துல வரக்கூடியது. இது காசிப்பட்டினம். இப்ப அதே மாதிரி இந்த கரும் ஊதா நிறங்கள்ல நிறைய வைக்கப்பட்டிருக்குது. கொத்து கத்திரி, கேரளா முள்கத்திரி, மானாவரி வெள்ளை கத்திரி, நெரச்சன் பாட்டா, நிறைய ரகங்கள் இருக்குங்க. புதுக்கோட்டை கத்திரி, வழுதுனங்கால ரகம் ஒரு ரகம், நிறைய ரகம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லா பெருசா வரக்கூடியது. பாம்பு கத்திரி, இதுல பச்சையும் இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி ஊதா நிறமும் உண்டுங்க. இது நாகூர் குண்டு கத்திரி, இது வந்துட்டு கருப்பு ரகம். நிறைய கத்திரிக்காய் ரகங்கள் ஒவ்வொரு ஊர்கள்ல இருந்துமே கொண்டு வரப்பட்டிருக்கு. இது குண்டு பவானி, வழுதுனங்கால இன்னொரு ரகம். இது ஒரு வகை கேரளா கத்திரி, இலவம்பாடி முள் கத்திரி. பாருங்க, பழம் பழத்துக்கு விட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இது ஒரு பச்சை மடிப்பு கத்திரி, நம்ம ரோசா பினாக்கா மாதிரியே இது இன்னொரு வெரைட்டி. கண்ணாடி கத்திரி, வெள்ளை தொப்பு கத்திரி, வேங்கேரி கத்திரி, வெள்ளை கொத்து கத்திரி. அண்ணாமலையை மாத்தி வச்சிருக்காங்க, அண்ணாமலை இது இல்லை. கத்திரி, நிறைய குண்டு கத்திரி ரகங்கள் வந்திருக்கு. நீல பவானி, இதே பாருங்க பாண்டிச்சேரி முள்ளு. இது ஒரு வகை வரி கத்திரி, வெள்ளை மடிப்பு கத்திரி, ஆரணி பெரியபாளையம் கத்திரி. இது கொத்து கொத்தா நல்லா நீள நீளமா காய்க்கும். கிள்ளிக்குளம் கத்திரி, இது வந்து திண்டுக்கல் ரகம். இது ஒரு முள்ளு கத்திரி, செவந்தம்பட்டி கத்திரி, ஏந்தல் கத்திரி.
சேலம் முள்கத்திரி இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான கத்திரி ரகங்க, புதிய ரகம் தக்காளி கத்திரி. இது திண்டுக்கல் ஏரியாவினுடைய சலங்கை கத்திரி. இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு வரல், சாரி கட்டை வரல் சைஸுக்கு தான். இதுக்கு மேலே விட்டீங்கன்னா பழுத்துரும். இதான் சைஸு. சலங்கை மாதிரி நிறைய இருக்கும், சலங்கைன்னு சொல்லுவாங்க. சல்லி கத்திரின்னு இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. கொட்டாம்பட்டி கத்திரி, பச்சை வரி, மணப்பாறை கத்திரி, இது எல்லாமே, இது ரெண்டுமே அந்த திண்டுக்கல் ஏரியா கத்திரிகள். செம்பேரி கத்திரி கடலூர் மாவட்டத்தோடது. இது காளான் கத்திரி, நம்ம ரோசா பியான்கா சொல்கிறோங்க இல்லையா, அந்த கத்திரி தான். தமிழ்ல வந்து இது காளான் கத்திரி. இது நாமக்கல் பொண்ணு கத்திரி, குறுக்கு சாலை முட்டை கத்திரி, பால் சுண்டை, பாம்பு கத்திரியில ஊதா நிறம், கருங்குண்டு மிளகாய், பச்சை குண்டு மிளகாய். இப்போ கத்திரி.